ஆ சரி சரி சரி, பத்து பத்து. நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. ஃபோன் டிஸ்டர்ப் பண்ணி.
ம்.
ஆட்டுங்க ஆட்டுங்க ஆட்டுங்க.
பஸ் பஸ் பத்து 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 பத்து.
ஸ்ரீமா, அங்கிளுக்கு ஒரு ஃபோன் பண்ணு.
அந்த ரூம் சொல்லிட்டு போயிடுங்க.
அந்த ஃபேனை ஆஃப் பண்ணு. இது போடு.
அப்படிலாம் படுத்து தூங்குவாங்க.
நல்லா தூங்குச்சு.
ஹலோ.
அம்மாவுக்கு ஃபோன் வந்து.
ஹாய். ஹாய் சரத் தங்கம். ஹாய் அம்மா, நான் வந்துட்டேன். வா தங்கம், வா தங்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கேன் தங்கம். நீ எப்படி இருக்க? அம்மா ஏம்மா இத்தனை நாள் வரல? தங்கம் ஒரே ஒர்க்குடா தங்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போகுது. சரி, இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணலான்ட்டு அப்படியே வந்துட்டேன்டா தங்கம். Advance happy new year. Happy new இயர்டா சாமி. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்டா தங்கம். Happy new year. நல்லா இருக்கேன் அம்மா. ஓகே தங்கம். Okay okay okay. அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு ஒர்க்கெல்லாம்? College work? நல்லா இருக்கேன் அம்மா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா? தங்கம் இன்னைக்கு காளான் பிரியாணி செஞ்சிருந்தேன். சூப்பர் போகுதுமா. ஓகே தங்கம், சூப்பராக போட்டோம். நல்லது நல்லது.
இன்னைக்கு காளான் பிரியாணி, நைட்டுக்கு வந்து ஒயிட் ரைஸ். மாவு ஆட்டி வைக்கல, நாளைக்கு தான் ஆட்டலாம். புது வருஷத்தன்னைக்கு மாவெல்லாம் ஆட்டி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாங்க. அம்மா தளபதி சினிமா போகிறம்மா, சினிமா விட்டுட்டு போறாருமா. அப்படியா? இருந்தாலும் அரசியல்ல இருக்கார்ல தங்கம். இதுல இல்லைனாலும் அதுல பாத்துக்கலாம்ல. ஹாய், வாங்க பேசலாம். ஜனநாயகம் மூவி போறீங்களாம்மா? இன்னும் இல்ல தங்கம் போல. தூங்கல, எதுக்கு முழிச்சிட்டு இருக்காளாம்மா? முழிச்சிட்டு தான் இருக்கா. ரக்ஷிக்க என்ன ரக்ஷித் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஓட்டு யாருக்கு? ஓட்டு யாருக்கு போடலாம் தங்க? தமிழ் யூனிக் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா நான் ஃப்ரெண்ட்ஸ் போறேன், பிரான்ச் போறேம்மா. அப்படியா? எப்ப தங்கம்? கோவிந்த்ராஜ் ஹலோ ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா மது அக்கா வரல இல்லம்மா? வரல தங்கம் வரல. நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் தங்கம் வந்தேன். அதனால மதுக்கு தெரிஞ்சிருக்காது. தங்கம் அவளை சோஃபால நிறுத்தினீன்னா ஆக்டிவ் ஆயிருவா. ஜனவரி நைன் ரிலீஸ் ஆகுது அம்மா. அப்படியா? அப்படியா? சரி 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 சரி, நல்லபடியா போய் பார்த்துட்டு வாங்கடா தங்கம். கொண்டே நான் சோஃபால திருப்பி நிறுத்து.
இப்படியா?
அப்படி திருப்பி.
லட்டுமா? ஆமா, ஆமா. பார்த்தேன் தங்கம். ஆடியோ லான்ச் மலேசியால நடந்துச்சு.
கொட்டை வருதா?
ஆமா தங்கம். ஆமா பார்த்தோம்.
கொட்டை வருதுடா. கண்ணு தொடச்சு கொட்டாய் வருது.
அப்படியா? போய் உங்க அம்மாட்ட சொல்லிரு சாமி. ஹாய். உங்க பேர் அழகா இருக்கு. பூண்டுல இது பண்ணியிருக்காங்களா? தூங்குறாளா? ஆ? என்னடாம்மா நல்ல தூக்கம் இருக்க மாட்டிருக்கு. ஸ்ரீநிதி சிஸ்டர் பாப்பா எப்படி இருக்காங்கம்மா? நல்லா இருக்காங்க தங்கம். எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரத் இன்னைக்கு என்ன டின்னர்? மத்தியானம் என்ன சாப்பிட்ட? கண்ணன் அத்தை சொல்லுங்க தங்கம் சொல்லுங்க. ஸ்ரீகுட்டி எங்க? ஸ்ரீகுட்டி வந்து உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. சுமி ஹாய்மா. ஹாய் சுமி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு சுமி. படிப்பெல்லாம் எப்படி போகுது தங்கம்? ஹலோ தங்கம். ஹாய் ஹாய் தங்கம்.
Hi
Hi Sumi. Sumi and Sumi அக்கா சொல்லிடு.
சுமி அக்கா.
ம். Hello hi hi hi. Silambu Satishkumar hi. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? இரவு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்கள் குடும்பத்துக்கும் எல்லோருக்கும். நன்றி நன்றி நன்றி. ரொம்பவே நன்றி. பாரு தங்கம் எப்படி பார்க்குறேன். கண்ணன் ஓகே சாப்பிட்டாச்சா? சுமி I am ஒர்க்மா ஒர்க்கிங்மா. அப்படியாடா தங்கம். சரி சரி. அச்சோ தங்கம்.
பத்தியா நீ போய் அவளை எழுப்பி விட்டு தானே வந்த வீட்டில். அவ இங்கே வந்து தூங்குறா. அம்மா நைட்டு தூங்காதீங்க, நியூ இயர் வருது இல்லம்மா. ஆமா தங்க, கண்டிப்பாக தூங்க மாட்டோம். நானும் ஸ்ரீநிதி தூங்கினாலும் அப்பா எழுப்பி எங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணுவார். உங்களுக்கு எல்லாத்துக்கும் advance happy new year. Sumathi, Kannan, Sarath, Madhu காணோம். அம்மா நைட்டு அம்மா ஹாடா தங்கம், வாடா தங்கம். பிரின்சிமா, சாரி மது, மாயா மது. ஹாய் அக்கா. ஹாய்டா தங்கம். ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன்டா தங்கம். நீ எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு. How is your day routine அம்மா? அப்படின்னு என்னம்மா? How is your day routine? உங்கள் ரொட்டீன்
உங்களோட வாழ் நாள்
இன்னைக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. ஆனால் கொஞ்சம் தூரம் ட்ராவலாக அதிகமாக போச்சு. நானும் ஸ்ரீநிதியும் மூணு மணி இருக்குமா சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி இருக்கும் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். சும்மா இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இருபத்தாறு பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து சும்மா பழைய பஸ் ஸ்டாண்ட்லாம் சுற்றிட்டு வந்துடலான்னு போனோம். போய் ஒரு சின்ன சின்ன பர்ச்சேசிங்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஓகே அக்கா, நான் நல்லா இருக்கேன் அக்கா. சூப்பர்டா தங்கம், சூப்பர். ஸ்ரீ எப்படி இருக்காங்க அக்கா? நல்லா இருக்காங்கடா தங்கம். ஸ்ரீ பாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லி ஸ்ரீ.
ஹாய்.
ஹாய். ஸ்ரீ வந்து கீழ் வீட்டில் லட்டு தூக்கிட்டு வந்து வச்சிருக்கா. அவ தூங்கிட்டா, அதனால அவளை தட்டி கொடுத்துட்டு இருக்கான்.
ஓஹோ.
Hi sister. Hi hi hi. யாரம்மா இவங்க? தங்க ஸ்ரீமாடா தங்கம். நல்லா தூங்குறா, கொண்டு கொடுத்துரு கொடுத்துரு. Arunkumar hi. Advance happy new year அக்கா. ஸ்ரீமா அண்ணா கண்டிப்பாக தங்கம், உங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
சரி. Thank you அக்கா. ஓகேடா தங்கம். அது இல்லம்மா மா தங்கம் நம்ம அக்காடா தங்கம். மது அக்கா மாதிரி. பிரின்சி. அம்மா அது வாஷ் தளபதி வசனம். ஆமாண்டா தங்கம். அப்படியா? ஒர்க் அக்கா போயிட்டு வ வரேன். இன்னும் லைவ் வர ட்ரை பண்ணுறேன் அக்கா. ஓகே தங்கம், ஓகே தங்கம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ பிறக்கிறக்குள்ள லைவ் வந்துடலான்னு வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தேன். புது புதிய ரெசல்யூஷன் எடுங்க எல்லாரும். ஓகே அக்கா, நியூ வருஷத்தில் பாப்போம் அக்கா. ஓகே தங்கம், ஓகேடா தங்கம்.
அவளுக்கு நல்லா தூக்கமா.
அதான்.
மாட்டினேன்ல, போய் கீழே போய் பெட்டில் போய் படுக்க வைக்கிறேன். லைட்டாக எழுந்திரிச்சா லைட்டாக தட்டினா நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டா. கத்த கூட இல்லை.
ம். நான் உங்க அப்பா இருந்தாரா?
இல்லை இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அவங்க அது யாருமே அந்த
தங்கம் சாப்பாடு வச்சு விட்றா.
எத்தனை
ஒன்றரை போட்டேன். பாய் எல்லாத்துக்கும். Okay, call call me Sarath. Bye sister. Okay okay, bye எல்லாருக்கும். பாய் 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 பாய்.
ஹாய்மா, நான் செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். வாங்க தங்கம். Hi hi hi. அப்படியா? நல்லா படிங்க தங்கம். அம்மா, நீங்கள் சேனல் ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சுமா? ஒன் இயர் ஆகுது தங்கம். திவ்யலக்ஷ்மி ஹாய்மா, how are யூமா? நல்லா இருக்கேன்டா தங்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கங்க்ராச்சுலேஷன் அம்மா. சேனல் ஆரம்பிச்சு ஒன் இயர். ஆமாம் தங்கம், ஆமாம். திவ்யலக்ஷ்மி சாப்பிட்டீங்களாம்மா? என்ன ஸ்பெஷல்? நியூ இயர் வருது போகுதுமா? ஆமாம் தங்கம், இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலும் இல்லை. இன்னைக்கு வந்து காளான் பிரியாணி செஞ்சிருந்தேன். நீங்கள் என்ன நல்லா சாப்பிட்டீங்க? நியூ இயர் வரப்போகுது. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் தங்கம். நான் நல்லா இருக்கேம்மா. ஓகேடா தங்கம், சூப்பர் சூப்பர்.
ஓகே.
ம்.
Veg biryani அம்மா. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் அம்மா. ஃபேமிலியா எல்லோரும் ஹாப்பியாக இருங்கம்மா. ஓகேடா தங்கம், தேங்க்ஸ்டா தங்கம். நீங்களும் எப்பயும் வாழ்க்கையில ஜெயிச்சு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் பிறக்கிற மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் சிறப்பாக வரணும்னு முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்பா எங்கம்மா? அப்பா வந்து உள்ள படுத்திருக்காருடா தங்கம், செல்லு பார்த்துட்டு இருக்காரு. ஓகே அம்மா, thank you அம்மா. ஓகேடா தங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லபடியாக எல்லாத்துக்கும் பிறக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஃபோனை பார்க்கணும்.
ம்
ஃபோனை பார்க்கணும்.
சரவணன், ஸ்ரீநிதி சிஸ்டர் காலேஜ் எப்படி போகுதம்மா? ஸ்ரீநிதி சிஸ்டருக்கு ஒரு வாரம் லீவ் விட்ருக்காங்க. ரெண்டாம் தேதியிலேருந்து தான் காலேஜ் தங்கம். சரவணன் ஹாய் அண்ணா. Hi hi hi. Srinidhi hi. வாடா தங்கம். அம்மா கால் வருது, பேசிட்டு வரேன். ஓகேடா தங்கம். Okay okay, bye bye.
சரி, ஓகே, நானும் போயிட்டு நாளைக்கு லைவ் வரேன்.